அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போறோம்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சாகித்திய அகாடமி விருதுகள் மொத்தம் எத்தனை பேருக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது, அது மொத்த தொகுப்பாக தான் இன்று நாம் வினாக்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது, 1955ஆம் ஆண்டு தமிழ் இன்பம் என்ற கட்டுரை தொகுப்புக்காக ராபி சேதுப்பிள்ளை அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1966ஆம் ஆண்டு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு வாழ்க்கை வரலாறு நூல் ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டு பிசிராந்தையர் என்ற நாடக நூலுக்காக பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 1970ஆம் ஆண்டு அன்பளிப்பு என்ற சிறுகதை தொகுப்புக்காக கு. அழகிரிசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. 1972ஆம் ஆண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நாவலுக்காக ஜெயகாந்தன் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது 1973ஆம் ஆண்டு வேருக்கு நீர் என்ற நாவலுக்காக ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. சாகித்திய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் ராஜம் கிருஷ்ணன். 1974ஆம் ஆண்டு திருக்குறள் நீதி இலக்கியம் இலக்கிய விமர்சனம் இந்த நூலுக்காக KT திருநாவுக்கரசுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1978 புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் அவர்களுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டு சக்தி வைத்தியம் சிறுகதை தொகுப்புக்காக தி. ஜானகிராமனுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1980ஆம் ஆண்டு சேரமான் காதலி என்ற நாவலுக்காக கண்ணதாசனுக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1981ஆம் ஆண்டு புதிய உரைநடை மா. ராமலிங்கனாருக்கு சாகித்திய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 1987 முதலில் இரவு வரும் சிறுகதை தொகுப்புக்கு யாருக்கு சாகித்திய அகாடமி வழங்கப்பட்டுள்ளதுன்னா ஆதவனுக்கு. 1990 வேரில் பழுத்த பலா நாவல் சு. சமுத்திரம். 1991 கோபல்ல கிராமத்து மக்கள் இது நாவல் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா கி. ராஜநாராயணன். 1995 வானம் வசப்படும் நாவல் பிரபஞ்சனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 1996 அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை தொகுப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா அசோகமித்திரன். 1997 சாய்வு நாற்காலி இந்த நாவல் நூல் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா தோப்பில் முகமது மீரான். 1998 விசாரணை கமிஷன் என்ற நாவலுக்காக ச. கந்தசாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. 1999 அலபனை கவிதைகளுக்காக அப்துல் ரகுமானுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2001ஆம் ஆண்டு சுதந்திர தாகம் என்ற நாவலுக்காக சி. சு. செல்லப்பா அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டு ஒரு கிராமத்து நதி என்ற கவிதைகளுக்காக சிற்பி பாலசுப்ரமணியனுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
2003ஆம் ஆண்டு கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவலுக்காக வைரமுத்து அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவ கவிதைகள் ஈரோடு தமிழன்பனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டு கல்மரம் இது நாவல் ஜி திலகவதி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டு மின்சார பூ என்ற சிறுகதை தொகுப்புக்காக மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டு சூடிய பூ சூடற்க சிறுகதைகள் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு அஞ்ஞாடி பூமணி அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஒரு சிறு இசை சிறுகதைகள் வண்ணதாசன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு 2016 வரைக்கும் தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. இப்போ இந்த 2017 வந்து கரண்ட் அஃபேர்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2017ஆம் ஆண்டு காந்த நாட்கள் இன்குலாப்க்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு சூல் என்ற புதினத்துக்காக சோ தருமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு செல்லாத பணம் இமயம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம்.